ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராமலிங்க அடிகளார் பற்றின சிறப்பு தொகுப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க வீடியோவில் போகலாம். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர்கள் என்ன? விடை: திரு அருட்பிரகாச வள்ளலார், புரட்சித்துறவி, புதுநெறி கண்ட புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் எது? ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் எது? விடை: மருதூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் இயற்றிய நூல்கள் யாது? ராமலிங்க அடிகளார் இயற்றிய நூல்கள் யாது? விடை: ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், எழுத்தறியும் பெருமான் மாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் என்னென்ன? ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் என்ன? விடை: தொண்டமண்டல சதகம், ஒழுவிலொடுக்கம், சின்மய தீபிகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் கந்தக்கோட்டத்து இறைவன் மீது பாடிய பாடல்கள் அனைத்தும் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளது? ராமலிங்க அடிகளார் கந்தக்கோட்டத்து இறைவன் மீது பாடிய பாடல்கள் அனைத்தும் எந்த பெயரில் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது? விடை: வடிவுடை மாணிக்க மாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் திருவெற்றியூர் சிவபெருமான் மீது பாடிய பாடல்கள் அனைத்தும் எந்த பெயரில் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது? ராமலிங்க அடிகளார் திருவெற்றியூர் சிவபெருமான் மீது பாடிய பாடல்கள் அனைத்தும் எந்த பெயரில் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது? விடை: எழுத்தறியும் பெருமான் மாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பாடல்கள் இறைவன் அருள் பெற்ற பாடல்கள் என அழைக்கப்படுகிறது? யாருடைய பாடல்கள் இறைவன் அருள் பெற்ற பாடல்கள் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர்: வள்ளலார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர் யார்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர் யார்? ஆன்சர் வள்ளலார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கருணை நிறைந்த இறைவன் என் கண்ணில் இருக்கிறான் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? கருணை நிறைந்த இறைவன் என் கண்ணில் இருக்கிறான் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? விடை ராமலிங்க அடிகளார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளாரின் பாடல்கள் அனைத்தும் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது? ராமலிங்க அடிகளாரின் பாடல்கள் அனைத்தும் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது? விடை திருவருட்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளாரின் ஆசிரியர் பெயர் என்ன? ராமலிங்க அடிகளாரின் ஆசிரியர் பெயர் என்ன? விடை காஞ்சி மகாவித்துவான் சபாபதி. காஞ்சி மகாவித்துவான் சபாபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் யார் வேண்டுகோளுக்கு இணங்க மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை இயற்றினார்? வள்ளலார் யார் வேண்டுகோளுக்கு இணங்க மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை இயற்றினார்? விடை காஞ்சி மகாவித்துவான் சபாபதி முதலியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனுமுறை கண்ட வாசகம் யாருடைய வரலாற்றை பற்றி கூறுகிறது? மனுமுறை கண்ட வாசகம் யாருடைய வரலாற்றை பற்றி கூறுகிறது? Answer Manuneethi Cholan. Next question, Vallalar எந்த ஆண்டு மக்களிடையே மதங்களின் நல்லிணக்கம் காண்பதற்காக சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார்? வள்ளலார் எந்த ஆண்டு மக்களிடையே மதங்களின் நல்லிணக்கம் காண்பதற்கு சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார்? ஆன்சர் 1865.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் பசிப்பிணி போக்க தர்மசாலையை எப்போது நிறுவினார்? வள்ளலார் பசிப்பிணி போக்க தர்மசாலையை எப்போது நிறுவினார்? விடை 1867. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் மக்களிடையே அறநெறி பெற்று விளங்க சத்தியஞான சபையை எப்போது நிறுவினார்? விடை 1872. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலாரின் தாரக மந்திரம் என்ன? வள்ளலாரின் தாரக மந்திரம் என்ன? அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமலிங்க அடிகளாரின் கோட்பாடுகள் யாது? ராமலிங்க அடிகளாரின் கோட்பாடுகள் யாது? விடை ஆன்மநேய ஒருமைப்பாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் அவர்களின் கொள்கை என்ன? வள்ளலார் அவர்களின் கொள்கை என்ன? விடை ஜீவகாருண்யம், அதுவே பேரின்ப வீட்டின் திறவுகோல். வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் என பாராட்டியவர் யார்? வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் என பாராட்டியவர் யார்? விடை பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் எழுதிய திருவருட்பா எனும் நூலை மருட்பா என்று கூறியவர் யார்? வள்ளலார் எழுதிய திருவருட்பா எனும் நூலை மருட்பா என்று கூறியவர் யார்? விடை ஆறுமுக நாவலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you, thank you all.